ஸோ பேபிக்கு வந்து எவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும்? கண்டிப்பாக two to three hours once அவங்களுக்கு ஃபீட் பண்ணணுமா? ஒருவேளை பேபி தூங்கிட்டு இருந்தாலும் அவங்கள கண்டிப்பாக எழுப்பி த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் ஃபீட் பண்ணணுமா? ஸோ இதுக்கு ஆன்சர் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ பேபிலாம் பிறந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம டிஸ்சார்ஜ் ஆகும் இல்லையா? ஸோ அப்போவே நம்மகிட்ட எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே சொல்லி தான் விடுவாங்க. பேபிக்கு வந்து two to three hours once நீங்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும். ஒருவேளை குழந்தை தூங்கிட்டு இருக்காங்க, த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலேயும் தூங்கிட்டே இருக்காங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எழுப்பி பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து நம்ம எவ்வளோ நாளைக்கு ஃபாலோ பண்ணணும்? எப்போவுமே அப்படி தான் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணுமா? கண்டிப்பாக இல்லைங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பேபி வந்து த்ரீ கேஜி வெயிட்டில் பிறக்கிறாங்கன்னு வைங்களேன். நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிற டைம்லேயே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வெயிட் வந்து கம்மியாயிரும். அதாவது ஒரு five to seven percent of their birth weight வந்து கம்மியாயிரும். ஸோ இந்த கம்மியாக இருக்க வெயிட் வந்து பேபிஸ் திரும்ப ரீகெயின் ஆயிடுவாங்க. ஸோ அதை வந்து திரும்ப ரீகெயின் ஆகுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கி டூ வீக்ஸ் டைம் எடுத்துப்பாங்க. ஸோ அவங்க பிறந்த டேட்லேருந்து ஒரு டூ வீக்ஸ் ஆனதுக்கப்புறம் திரும்ப அதே பழைய த்ரீ கேஜி வெயிட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ பேபிஸ் வந்து பர்த் வெயிட் வர வரைக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் வந்து அவங்களுக்கு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நம்ம கண்டிப்பாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ண தான் செய்யணும். ஒருவேளை பேபி தூங்கிட்டு இருந்தாலுமே த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே தூங்கிட்டு இருக்காங்கன்னா அவங்கள எழுப்பி நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ண தான் செய்யணும். அண்ட் மோஸ்ட்லி ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து டூ வீக்ஸ்க்கு அப்புறம் திரும்ப செக்கப்க்கு வர சொல்லுவாங்க. ஸோ செக்கப் நீங்கள் போச்சுல பேபிக்கு வெயிட் கெயின்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் வெயிட் கெயின் செக் பண்ணி பார்க்கச்சுல பேபி வந்து த்ரீ கேஜி வெயிட்டுக்கு வந்துட்டாங்க, இல்லாட்டி த்ரீ கேஜிக்கும் மேலேயே வந்துட்டாங்க அப்படின்னாக்கி நம்ம அதுக்கப்புறம் வந்து இதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதாவது two to three hours once கண்டிப்பாக பேபிக்கு ஃபீட் பண்ணுங்கிறத வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை பேபி தூங்கிட்டு இருக்காங்க, ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெச்சாக தூங்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க தாராளமாக நீங்கள் வந்து அப்போ தூங்க விடலாம். பட் ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸில் வந்து நம்மளால் அதை பண்ண முடியாது. ஒருவேளை த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே குழந்தை தூங்கிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக அப்போ வந்து நம்ம வந்து எழுப்பி ஃபீட் பண்ண தான் செய்யணும் பேபிக்கு. அண்ட் மோஸ்ட்லி பேபிஸே வந்து two to three hours once feed demand பண்ணி ஃபீட் எடுத்துப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுக்க வேண்டாம். அண்ட் நான் டூ டு த்ரீ ஹவர்ஸ் சொன்னது வந்து ரெண்டு ஃபீடுக்கு இடையில இருக்க கேப் வந்து த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே தான் போயிடக்கூடாதுன்னு சொன்னேனே தவிர, குழந்தை வந்து சம்டைம்ஸ் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா இல்லாட்டி டென் மினிட்ஸ் ஒன்ஸ் ஒருக்கா கூட வந்து ஃபீட் டிமாண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஃபீட் பண்ண தான் செய்யணும், ஓகேவா? ஸோ குழந்தை அடிக்கடி ஃபீட் கேட்காங்களே, ஆனால் டாக்டர் வந்து two to three hours once தானே கொடுக்க சொன்னாங்க, அப்போ என்கிட்ட மில்க் சப்ளை கம்மியாக இருக்குது அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ குழந்தை வந்து அவங்க அடிக்கடி பிரெஸ்ட் ஃபீட் வந்து கேட்க தான் செய்வாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நார்மலான நியூ பார்ன் பிஹேவியர் தான். ஸோ அதை வச்சுலாம் மில்க் சப்ளை கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அண்ட் குழந்தை எப்போல்லாம் டிமாண்ட் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறது வந்து நல்லது தான். ஒன்று வந்து குழந்தை வந்து ரொம்ப கிராங்கி ஆகாமல் இருப்பாங்க. இன்னொன்று வந்து உங்களுக்கு மில்க் சப்ளையுமே நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஒருவேளை பேபிக்கு வெயிட் கெயின் கரெக்டாக இல்லை, இல்லாட்டி ஒழுங்காக மோஷன் அண்ட் யூரின் பாஸ் பண்ணல அப்படின்னாக்கி மட்டும் தான் நம்மளால வந்து மில்க் சப்ளை கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியும், ஓகேவா? ஸோ அடிக்கடி பிரெஸ்ட் ஃபீட் கேட்குறாங்க, அடிக்கடி ஃபீட் எடுத்துகிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் பிரெஸ்ட்லேயே இருக்காங்கன்னு சொல்லிட்டுலாம் மில்க் சப்ளை கம்மியாக இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது, ஓகேவா? பாய், டேக் கேர். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.